போடணும் ரவுண்டு.
சரி சரி சரி, நீங்கள் போங்க.
அதான் நீ ரவுண்டு போடு, 7 ரவுண்டு வருதா?
1.
ம், பக்கம் பக்கமாக போடு, தனிச்சு போடாத.
சரி, 2 3 4 5 6 7. ஆ.
ஆ, லைவ் வந்துட்டியா?
இப்போ பல்லாங்குழி விளையாட போகிறோம்.
அப்படியா?
நீங்கள் வரீங்களா?
வர வர.
ஆட தெரியுமா, ஆட தெரியாதா?
என்ன கழுதைக்கு வாக்கு போட்டு உதைக்கத்தான் செய்யும்னு சொல்லுவாங்கல்ல.
நீங்கள் ஓவராக பேசாண்டா. இங்கே பாருங்க. நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா?
ஆமா ஆமா, நாங்க விளையாத விளையாட்டா?
அதான் நான் பார்த்தேன். யாரோட விளையாண்டுருக்கீங்க?
யாரோட?
ம்.
பசங்களோட தான். இப்ப பொண்ணுங்களோட விளையாடுவாங்க.
நான் கேட்கவே இல்லையே.
நீ அடுத்த கேள்வி அதுதான் வரும்னு எனக்கு தெரியும்.
நான் கேட்கவே இல்லை.
அதனால தான் நான் முதலே உண்மையை சொல்லிட்டேன்.
நான் கேட்கவே இல்லை.
நீ அடுத்த கேள்வி அந்த மாதிரி வரும்னு எனக்கு தெரியும்.
ம்.
நாங்க விவரமா முதல்ல சொல்லிடுவோம்ல.
யார் ஜெயிக்கிறன்னு பார்க்கலாம்.
ஆ,
ம். ஓகே.
சரி சரி. லை
தோத்துட்டா என்ன நடக்கும் தெரியுமில?
என்ன பண்ணுவ?
ஒரு ஒரு புளியாங்கொட்டையை வச்சு நல்லா ஊத சொல்லுவேன்.
ஆ, அது சரி, என்னத்த போய் ஊத்துறது நானு?
ம். ஊதி ஊதி அப்புறம் ஒரு ஒரு புளியாங்கொட்டையை எடுத்து 5 சேர்ந்தாதான் ஒரு புளிக்கு வர முடியும்.
ஆ, ஆமா, 1 2 3 4 5 6 7ஆ?
ஆமாம்.
கரெக்டா 7 வந்துட்டா.
இல்லை, ராஜா ஆட்டம் ராணி ஆட்டம்லாம் ஆடலாம். 3 பேர் இருந்தால் ஆடலாம்.
ஆனா லைட் ஆஃப் பண்ணத கிளார் அடிக்குது.
நைட் ஆஃப் பண்ணால் தெரியுமா வெளிச்சம்?
ஆ, இப்போதான் தெளிவா தெரியுது. அங்க வேற எவ்வளோ தெளிவா தெரியுது.
ஆமாம், வெளிச்சம் இல்லை ஆனால்.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருந்தா போதும். வேணா செல்லு
சரி, அந்த உங்க அதில் புளியாங்கொட்டை இருக்கு, எடுத்துருவாங்க.
செல்லு லைட் இருக்கா?
செல்லு லைட் போடலாமா?
ஆ, இருக்கு இருக்கு, பார்க்கல.
அது போடுங்க.
இரு இரு. ஏ ஏ இந்த செல்லோட பெரிய இம்சை.
இழுத்து வச்சுக்கோங்க. ம்.
நான் எதை கண்டு நான் இது பண்ண ஒன்றா அது இதாடுது, இல்லைன்னா இல்லாத மாட்டேங்குது. நான் இரு இரு. நீ அடுத்து என்ன ஐடியா பண்ணு.
சரிப்பா, ஏதோ புளியாங்கொட்டை எடுக்க சொன்னேன்.
ஓ, புளியங்கோட்டை வேறு எடுக்கணுமா?
ம்.
லைட்டு போட முடிய மாட்டேங்குதே.
சாப்பிட்டுட்டு போர் அடிக்குது, அதனால் இன்னைக்கு புளியாங்கொட்டை வச்சு பல்லாங்குழி விளையாட போகிறேங்க.
பல்லாங்குழியின் வட்டம் பார்.
இந்த ஆள் பாட ஆரம்பிச்சிட்டாரு.
பாட்டெல்லாம் பாடக்கூடாதுங்க லைவ்ல.
ஆ.
ஆமாம், சட்டப்படி குற்றமா.
ம்.
உண்மைதான் சொல்கிறேன். சரி, உன்னை எத்தனை நான் எடுத்தா கூட நான் எடுத்து வச்சுக்கிட்டாவது இருப்பேன்ல.
இரு இரு. ஓ, புளியாங்கொட்டை வேணுமா? இந்தா இந்தா.
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த 2 கப்பு எடுத்துங்க. அதுதான் வின்னர் பண்ணுற கப்பு. அது எவ்வளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதில் போட்டுக்கலாம்.
அதில் போய் போட்டுக்கிறதா?
இது எனக்கு, அது உங்களுக்கு.
ஆ
அங்கேயே வச்சுங்க.
ஆ ஆ.
கரெக்டாக தெரியுதா?
இரு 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 இரு.
நான் 5 5 புளியாங்கொட்டையே வைக்கிறேன்.
ஆ.
ஆமாம், பல்லாங்குழி விளையாடுறீங்கன்னு சொல்கிறீங்களே, எத்தனை எத்தனை வைக்கணும்?
ஒவ்வொன்றும் அஞ்சு அஞ்சு தானே?
கரெக்டாக தான் சொல்லுது.
அதான் நீ சொல்லிட்டியல்ல, அஞ்சு அஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டியல்ல, அப்புறம் என்ன?
அப்போ நானாக தான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு தெரியாதப்ப.
ம்.
சரி, நான் பேசுறது கேட்குமா?
என்ன லைட் எரியுதா?
மைக்கு, மைக்கு மைக்கு வேணுமா வேண்டாமா?
மைக் அதெல்லாம் கேட்க மைக்கெல்லாம் வேண்டியதில்லை.
சரி, ஒரு 5 இருக்கான்னு பாரு.
பேசு.
நான் என்ன பேசுறது கேட்குதா?
ஆ, கேட்குது கேக்குது.
நாங்கள் சின்ன வயசுல விளையாடும் போது
ஆ
இன்னொருத்ததுல இப்படி உட்காந்துக்குங்க.
ஆ
உக்காந்துட்டு நிறைய காய் இருக்கும்ல பாண்டியில், அப்படியே ஒன்று ஒன்றா அப்படி நவுத்திக்கிறது,
ஆ. எதுக்கு ஏமாத்துறது?
காயை சேர்த்துறது.
ஆ.
அதை வேற சொல்லிவிட்டேன்னா ஒன்றுகிட்ட ஏமாற்ற முடியாது இப்போ.
3 பேர் பார்க்குறாங்க.
சரி விடு. சரி, யார் ஃபஸ்ட்டு?
நான் தான் ஃபஸ்ட்டு.
ஆடி தொலை.
எங்கே எடுப்போம்? இங்கிருந்து. ஆ, வை வை. எப்படி விளையாடுற மட்டும் பார். ஒன்று.
அதுலேயே தான் தெரியுது, இன்னொரு கையில் வச்சுக்கிட்டு எடுத்து வைக்கிறது. நாங்கெல்லாம் ஒரே கையில் வச்சுட்டு விளையாடுவோம்.
ஆ, சரி.
இன்னும் சுறுசுறுப்பா, சுறுசுறுப்பு பத்தல.
சுறுசுறுப்பா? ஏய், இதுலனா எது எடுத்தாலும் சுறுசுறுசுறுப்புனா இது ஏதோ ஓடுறதோ ஓடு.
ம் ம் எல்லாத்துலேயும் காய் வைக்கிறீங்களா?
ஆ. இதோ வச்சுட்டு தான் வரேன். நீ இது கண்ணை பார்த்துட்டு இருக்கிறியா இல்லையா?
ம்
கண்ணு இருக்கா இல்லையா? எங்கே பார்த்துக்கிற நீ?
இருக்கு இருக்கு.
ஆ ஆ ஆ.
ஆ.
விட்டுருக்கி. இங்கே எனக்கு ஒன்றும் இல்லாம தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, என்ன போதும்.
ஓ, ஒரு பாண்டி கிடச்சிருச்சு.
ஏ
ஏ அப்பா, கொஞ்ச அளவுக்கு தொடச்சிட்டு போயிட்டா.
ஏ
சரி, நம்ம ஆடுவோமா?
ஓ.
எடுத்துட்டோம்ல. பார்த்தீங்களா மக்களே எவ்வளோ எடுத்துக்கிறேன்னு?
எத்தனை
நான் காட்டுறது சாக்கரில் எல்லாம் எடுத்துட்டு தோண்டிடாத.
எல்லாத்தையும் போட்டுட்டு தான் இருக்கிறேன்.
ஆமாம்.
என்ன எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு வரேன். இந்தா எடுத்துக்க முத்து.
ஆஹா, 4 முத்தா நல்லதா போச்சு.
முத்து எடுத்தே பொழைச்சிக்குவா போல இருக்கு. இந்த பாருங்க, என்னோட பக்கம் உள்ள காயை பூரா நானே காலி பண்ணிடுவேன் போல இருக்கு. இந்தா அங்கே ஒரு முத்து கிடக்கு, எடுத்துக்க.
ஆ ரெண்டு ஒன்று தானே.
இங்கே பாருத, நக்கிட்டு 3 காய் தான் கிடச்சிருக்கு.
ஆ
சே ஆடு.
இப்ப பாருங்கோ,
ஐயோ, என்ன நரிமுகத்தில் முடிச்சிட்டியா இன்னைக்கு?
முத்து எடுத்துட்டுனே.
இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் யூஸ் இல்லையே. இப்போ இதை எடுத்தால் 3க்கும் வச்சுட்டு இதை இது பண்ணிவிட்டு 2 தான் எடுக்க முடியும். இது அல்லுனா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போயிடணும். நமக்குள்ளேயே வச்சுக்குவோம். 1 2 3. எப்படி இல்லை?
ஒன்றும் இல்லையல்ல. இப்ப பாரு.
ஐயோ, ஆரம்பத்திலே சொன்னேன் உன்னதான் ஊத சொல்ல போகிறேன்னு. இப்போ எனக்கேவா? ஏ இப்போ பார்த்தியா?
எப்படி
இதை எடுத்து இதில் வைப்பேன்.
எடுத்துட்டு போ.
அது யா கிடச்சிருச்சு. சாடு.
ஐயா, பிரிச்சாகணுமா?
அது மட்டும்தான் இருந்தது. ஒரு முத்து கூட எனக்கு கிடைக்கல. ஏதாவது கிடைக்குமா? போயிட்டே இரு. இந்த இதை எடுத்து இதில் வச்சேன், எடுத்தேன். சே, காயே சேரல எனக்கு.
அப்படியா? வேண்டாம், இதை வச்சுட்டு ஒன்று எடுத்துட்டு போ. நீங்கள் பாருங்க, நீங்கள் ரெண்டு பிரிச்சுட்டு என்ன எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போங்க.
இவரெல்லாம் சொல்லி கேட்கணும். ம் ஆடு.
ம்.
ஐயோ, அதையும் விட்டுட்டனே. ஆ வாங்க. அதை எடுக்கிறாரு பத்தியா? அடுத்து அடுத்து எடுத்துடலான்னு பார்த்தேன். ஆ ஆ ஆ ஆடு.
என்ன பண்ணலாம்? இது எடுத்து நக்கிடுவோம், வேண்டாம். ம்.
இல்லையா? அதான் ஒரு காய். ஸோ பாண்டி நிரப்ப முடியாது போல இருக்கே. இதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே ஆடி இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஆட விட்டதை அள்ளிட்டு போயிட்டேன். ஆ ஆ
அப்படியா? ம்.
ம். நவுத்து நவுத்து.
ம்.
ம்.
ம். ம்.
ம்.
எங்க அது நேரத்துல?
காய் அங்கே கொண்டு வந்து கொடுக்குறா.
அடப்பாவி, இப்படி பண்ணி போட்டியே.
ம்.
ஐயா ஐயா,
ம். ம்.
எடுத்துட்டு போ.
ம். ம். நவுத்திட்டே போயிடணும். அவருக்கு கொண்டோ கொண்டோ. ஆ. ம். ஆடு.
இல்லையே.
இல்லையா?
இப்போ நீ வை.
ஐயோ, காய் குறையும் போல இருக்கே.
வை வை, ஃபஸ்ட்டு எத்தனை காய் இருக்கும்?
எத்தனை வருதுன்னு பார்ப்போம். வைங்க.
ஏ பார்த்தேன்.
எனக்கு 2 குழி குறையுது, 9 காய் குறையுது.
அதுக்கு என்ன பண்ணுறது?
ம்.
ஊது என்னமோ சொல்லி.
அது கடைசியில் ஒரு காய் கூட இல்லாமல் இருந்தாலும் ஊதி ஒரு குழிக்கு எடுக்கணும்.
அப்படியா?
இப்போ வந்து இந்த இது கிடையாது, அதான் இதுவும் கிடையாது.
அதையும் ஒரு காய் எடுத்துரு.
ஓகே.
ஆ. அப்போ நான் அந்த ரெண்டு காய் மட்டும் நானும் இது பண்ணிக்கலாம்ல?
சரி போ. ஆ,
நானும் இந்த ரெண்டு டப்பா மூடிக்கலாம்.
நீ அந்த காய் நிறைய வச்சிருக்க, எதுக்கு தான் போடுற?
ஓ அப்படியா?
இந்த நடம் நான் தான் ஃபஸ்ட்டு ஆடுவேன்.
ஆ, ஜெயிச்சவன் தான் ஃபஸ்ட்டு.
அது எப்படி?
அது எனக்கு தெரியாது, ஜெயிச்சவன் தான் ஃபஸ்ட்டு.
நீ அப்படி கிடையாது, நீ ஃபஸ்ட்டு ஆடுனி இல்லை, இப்போ நான் ஆடுவேன்.
சரி ஆடி தொலை.
வச்சுட்டியா இல்லையா?
ஆடும் ஆடி தொலையும்.
நான் ஒரு காயை வச்சு பிச்சை எடுத்துக்கிறேனே.
என்ன குழப்பிட்டு இருக்கிற? என்ன அப்படி குழப்புற?
எடுத்துட்டேனே எடுத்துட்டேனே. இல்லைங்க, நான் ஒரு காய் இதுக்கு வச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிறேன். வேணாம், அதுக்கு நல்லா இல்லை. இதை ஒரு காய் வச்சுட்டு நம்ம போகிறப்பெல்லாம் ஒரு காய் போட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
வேணாம் வேணாம்.
ம். 1, 2, 3, 4, 5.
என்ன கணக்கு போட்டுலாம் ஆடக்கூடாது. யாராவது கமெண்ட் வராங்களான்னு பாரு, பேசு.
ம்.
என்ன பண்ண நீ?
பிரிச்சுட்டு எடுத்த.
எதை அள்ளிட்டு போயிட்ட நீ? நான் அங்கே பார்த்துட்டு இருக்க நேரம்.
ஆமா, பிரிச்சுட்டு அள்ளிய. அது நியாயம், பிரிச்சுட்டு அள்ளுன.
கமெண்ட் யாரோ வராங்களான்னு பார்த்து பேசு.
ஒன்றும் இல்லை.
சரி,
நீதான் ஆடு.
விட்டுட்டு பாய்.
ஐயோ, நானே ஏமாந்துட்டேன், ஆப்பச்சுன்னு.
பாரு.
சரி சரி, ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதை பிரித்து விட்டா அப்படியே எடுத்துருவான். இது தூக்கி இங்கே வச்சுட்டு அள்ளிடுவாங்க. பார்ப்போம்.
என்னோட காய் இங்கே இங்கே வைய.
இங்கே விற்கிறேண்ணா.
ரெண்டு குடி தானே. இதில் ஒன்று வைக்கல.
வச்சுட்டேனே.
பாரு, இரு இரு. 6 7 இருக்கா?
சரி சரி.
பார்த்தியா? 7 இருக்கு, 7 இருக்கு, இருக்கு இருக்கு, எடுத்துக்க.
ஆ
கொல்லப்புறா போட்டு இதில் தான் போட்டு இல்லை, அதை அள்ளணும்.
ஆ ஆ.
அடுத்தவங்க அள்ளுறதெல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்குமே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இரு இரு, எனக்கு ஒரு முத்து கிடச்சிருச்சு. ஐயோ, 3 தானா கிடச்சிதே.
வா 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 வா.
ஆடு.
ம். இதை பிரிப்போம். 1 2 3. ஐயோ, கடைசியில் ஒன்றும் கிடைக்காது உனக்கு. சரி, இதே பிரிப்போம்.
இந்த மூணையும் எடுத்து இதில் வச்சுட்டு மறந்துடு மறந்துடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
நான்லாம் சொல்லி கொடுத்தவங்க கேட்கக்கூடாது.
இது அதெல்லாம் தெரியாது எப்படி.
ஓ, இல்லையே இல்லையே இல்லையே, ரெண்டு காயின்னு நினச்சிட்டேன்.
அதான் நான் யோசிச்சேன், நான் அதான் பார்த்தேன்.
இதில் வைக்கணும்.
ஐயோ, எனக்கு ஒன்றும் கிடைக்காதே, நான் தோத்துருவனே.
இல்லையா? நான் முத்து கிடக்கு. இதுலேயும் பிரிக்கிறேன்னா பிரிக்கலாம். இதை எடுத்து இங்கிட்ட வச்சுட்டு, இதை எடுத்து இங்கிட்ட வச்சுட்டு பிரிச்சிருவோம்.
பிரிச்சிலேயே கேட்குறாளே. யாரோ ஒருத்தர் லைக் கொடுத்துருக்குறாங்க.
முத்து
6 பேர் கொடுக்குறாங்க.
இங்கிட்ட வச்சுட்டு இங்கிட்ட வச்சுட்டு இங்கிட்ட வச்சுட்டு இங்கிட்ட வச்சுட்டு முத்து.
ஏன் அதை பிரிக்கிற?
முத்து எடுக்க பார்க்குற. இங்கே ஒரு நமக்கு முத்து சேர்ந்துட்டுல, தூக்கி போடு. ஆ ஆ
என்னத்தை இப்படி பண்ணிட்டா?
போ போ. எனக்கு ஒரு முத்து சேர்ந்துருச்சு.
ஓப்பனிங்ல நல்லா தான் இருக்கு, எனக்கு ஃபினிஷிங் சரியில்லையேப்பா.
இல்லையே. ஆட ஆட ஆடு. இல்லை, ஏ எதில் எடுத்துட்டு போகிறேன்?
ஓ, எடுக்க முடியாதா?
ஆடு ஆடு.
அது இல்லையா? ஐயோ, அங்கே
வெய்யி வெய்யி எடுத்து வெய்யி, அங்கே வெய்யி. ஆ போ.
மனசே சரியில்லை. காய் நிரப்பி பார்த்துடலாமா? பார்த்துட்டு கட் பண்ணிடலாம். போதும், பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும்.
ஐயோ.
நம்ம ஆடுவோம், லைவு கட் பண்ணி விட்ருவோம்.
ஆ.
ஏய் இப்போ ஒரு ஏய் நான் தான் ஜெயிச்சேன் இந்த தடவை. இது பண்ணிட்டேன்ல. ரெண்டு காய் உன்னோட காய் ரெண்டு காய் என்கிட்ட இருக்கு.
எப்படியோ என்னமோ பண்ணி ஏதோ பண்ணி ஜெயிச்சுட்டாலே.
சரி, ஆஃப் பண்ணிடுவா. பாய் எல்லாருக்கும் பாய்.
ஏன் ஓட்டுமே? அது 2 மணி நேரம் வரைக்கும் ஓடுன்னு சொன்னீங்க.
அது பிரச்சனை இல்லை. இரு எடுப்போம்.
கட் பண்ணலையா?
கட் பண்ணாமல் எடுத்துருக்குறேன்.
ஓகே.